ரெண்டு தான் வந்து கம்பல்சரி, ஒன்று தமிழ், மற்றொன்று ஆங்கிலம். இந்த இருமொழி கொள்கை தான் நம்முடைய மாநிலம். தமிழ் கண்டிப்பாக படித்தாக வேண்டும், ஆங்கிலம் கண்டிப்பாக படித்தாக வேண்டும். நீங்கள் வந்து இந்த புதிய கொள்கையை ஏற்றுக்கணும். இன்னும் ஒன்றும் சொல்கிறாங்க, காலேஜுக்கு பிஏ பிஎஸ்சி சேர்றாங்க பார். இப்போ நான் சொன்னேன், பிஏ பிஎஸ்சி சேருவதற்கு வராண்டா அட்மிஷன் போட்டு நீங்கள் சேரலான்னு சொன்னோம். அதுக்கும் என்ன பண்ணுறான் அந்த புதிய கல்விக் கொள்கையில் பிஏ பிஎஸ்சி சேர்றதுக்கு கூட நுழைவுத் தேர்வு நடத்தணுங்கிறாங்க. இப்போ நீட்டு எம்பிபிஎஸ்சிக்கு நடத்துகிற மாதிரி நுழைவுத் தேர்வு நடத்தணும் அப்படின்னு அதையும் சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் ஏற்றுக்கணுமா? ஆரம்ப காலத்திலிருந்தே என்ன, ஆப்ஷனலாக படிக்கிறவங்க படிச்சுட்டு போட்டோம், எந்த மொழி ஒன்றாலும் படிக்கட்டும், அது அவங்கவுங்க சௌகரியம். நம்ம தமிழ்நாட்டிலே இப்போ தெலுங்கு பேசுகிறவங்க, மலையாளம் பேசுகிறவங்க நிறையா இருக்கிறாங்க. அவங்க அதை படிக்கணும்னு நினச்சா ஆப்ஷனாக அவங்க படிச்சுட்டு போட்டோம், அது வேறு விஷயம். ஆனால் அதை பாடத்திட்டத்திலே கொண்டாந்து கம்பல்சரி ஆக்கி, கம்பல்சரினா என்ன அர்த்தம்? எக்ஸாமினேஷன் எழுதி அதில் பாஸ் பண்ணாதான் மேலே போகலான்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டாட முடியுமா தமிழ்நாட்டை பொறுத்தவரையில்? அது முடியாது. ஆக ரெண்டு தான் வந்து கம்பல்சரி, ஒன்று தமிழ், மற்றொன்று ஆங்கிலம். இந்த இருமொழி கொள்கை தான் நம்முடைய மாநிலம். தமிழ் கண்டிப்பாக படித்தாக வேண்டும், ஆங்கிலம் கண்டிப்பாக படித்தாக வேண்டும். அதுவும் ஆங்கிலங்கிறது நான் முதல்ல பல தடவை சொல்லியிருக்கேன், இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ். பல நாடுகளுக்கும் தொடர்புடைய ஒரு மொழியாக ஆங்கிலம் இருக்கிறது. அது படித்தா போதும், இந்தியாவிலே மற்ற மாநிலங்களுக்கும் போகலாம், உலகத்திலே இருக்கிற பல நாடுகளுக்கும் போகலாம். ஆங்கிலம் என்பது அந்த அளவிற்கு இருக்கிற மொழி. ஆகவே ஆங்கில மொழியை பொறுத்தவரையில் அது இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ், அது கம்பல்சரி, எல்லோரும் படிக்க வேண்டும், மொழி பாடம். அதே மாதிரி தான் தமிழும் உள்நாட்டு மொழி. தமிழகத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு தமிழ் தெரிந்து கொள்ள வேண்டும். வெளி மாநிலங்களிலே இருந்து வந்து இங்கே பணியாற்றுபவர்கள் கூட இந்த தமிழிலே சிறப்பாக பேசுகிறார்கள். அவங்க ஒன்றும் அங்கே தமிழ் படிச்சுட்டு வரல, இருந்தாலும் தமிழ் பேசுகிறார்கள். நம்ம செக்ரட்டரி அதுக்கு ஒரு பெரிய உதாரணம். அவர் நல்லா அருமையாக தமிழ் பேசுகிறார். அது அவங்க அந்தந்த மாநிலங்களுக்கு போகிற பொழுது அந்தந்த மாநில மொழிகளை கற்றுக்கொண்டு பேசுவது என்பது இயல்பாக வந்துவிடும். ஆனால் அதையே கம்பல்சரி ஆக்கி நீ படிக்கணும்னு பள்ளிக்கூடத்தில் திணிக்கிற பொழுது மாணவர்களுக்கு அது பெருஞ்சுமையாகிவிடும் என்ற அடிப்படையில் தான் தமிழகத்தினுடைய கொள்கையில் அண்ணா காலத்திலிருந்து இருமொழி கொள்கையை நாம் உருவாக்கி அதை இன்றும் தொடர்ந்து நாம் கடைபிடித்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அந்த அடிப்படையிலே நாம் இருமொழி கொள்கை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க அவங்க, நீங்கள் வந்து இந்த புதிய கொள்கையை ஏற்றுக்கணும். இன்னும் ஒன்றும் சொல்கிறாங்க, காலேஜுக்கு பிஏ பிஎஸ்சி சேர்றாங்க பார். இப்போ நான் சொன்னேன், பிஏ பிஎஸ்சி சேருவதற்கு வராண்டா அட்மிஷன் போட்டு நீங்கள் சேரலான்னு சொன்னோம். அதுக்கும் என்ன பண்ணுறான் அந்த புதிய கல்விக் கொள்கையில் பிஏ பிஎஸ்சி சேர்றதுக்கு கூட நுழைவுத் தேர்வு நடத்தணுங்கிறாங்க. இப்போ நீட்டு எம்பிபிஎஸ்சிக்கு நடத்துகிற மாதிரி நுழைவுத் தேர்வு நடத்தணும் அப்படின்னு அதையும் சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் ஏற்றுக்கணுமா?
நினச்சி பாருங்க. ஆக இந்த இன்ஜினியரிங் பொறியியல் கல்லூரிக்கு நுழைவுத் தேர்வு இருந்தது ஒரு காலத்தில். அந்த நுழைவுத் தேர்வை எடுத்தவரே நம்முடைய தலைவர் கலைஞர் இருக்கும்போது தான் நுழைவுத் தேர்வு. அப்போ அதனால தான் அப்போ நிறைய இன்ஜினியரிங்லாம் படிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு முதல்ல வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. ஆக அது +2 எதுக்குங்க எக்ஸாம் +2ல் இப்போ என்ன ஆகுது? அந்த மாதிரி நடத்துறதுனால +2ல் படிக்கிறவன் பூரா அதை படிக்கிறத விட இந்த மாதிரி இந்த கோச்சிங் சென்டர்ஸ் நடத்துகிறாங்க பாருங்கள், நீட்டுக்கு கோச்சிங் சென்டரு, இந்த மாதிரி நுழைவுத் தேர்வு கோச்சிங் சென்டரு, அதில் போய் சேர்ந்து லட்சக்கணக்கில் பணத்தை செலவழிக்கிற நிலைமை தான் வருது. அதில் சேர்ந்துறதுனால +2ல் அவங்க கான்சன்ட்ரேஷன் குறைஞ்சி போகுது. அதுக்காக தான் நாம் என்ன சொல்கிறோம், இந்த நுழைவுத் தேர்வு என்பதே கூடாது. அது நீட்டாக இருந்தாலும் சரி, எந்த இதுவாக இருந்தாலும் கூடாது. இதெல்லாம் புதிய கல்விக் கொள்கையில் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆக அவர்கள் சொல்லுகிற மும்மொழி திட்டமாக இருந்தாலும் சரி, இது போன்ற நுழைவுத் தேர்வுகளாக இருந்தாலும் சரி, அதே போல் நான் சொன்ன முதல்ல 3, 5, 8 அதற்கெல்லாம் பொது தேர்வுகளாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பப்ளிக் எக்ஸாம் கொண்டாந்துட்டால் ஸ்டேட் லெவலில் பல பேர் அதில் இடைநிற்றல் அதிகமாகிவிடும். அந்த காரணங்களினால்தான் நாங்கள் இந்த கொள்கையை, கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்கிறோம். அதில் சொல்கிறதெல்லாம் சிலது நாங்கள் செய்கிறத அவங்க சொல்லியிருக்காங்களா, அவங்க சொல்கிறத நாங்கள் செய்கிறோமாங்கிறது கூட வேறு விஷயம். காலையில் சிற்றுண்டி நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம், அதில் அதையும் சொல்லியிருக்காங்க அதில் அப்படின்றாங்க பேசுகிறவர்கள் சில பேர் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறதுக்கு முதலே நாம் அதை செஞ்சிட்டோம். அது நிறைவேற்றி கொண்டிருப்பவர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள். அந்த அடிப்படையில் தான் நாம், அதுதான் முதலமைச்சருடைய ஒரே நோக்கம், கல்வியினுடைய எண்ணிக்கையையும், நான் அடிக்கடி சொல்கிறது, எண்ணிக்கையையும் உயர்த்த வேண்டும், தரத்தையும் உயர்த்த வேண்டும். அந்த தரமும் எண்ணிக்கையும் உயர்த்துவது தான் நம்முடைய நோக்கம். அந்த அடிப்படையில் தான் நான் முதல்வன் திட்டமாக இருந்தாலும் அதையும் செயல்படுத்தி கொண்டிருப்பவர். அதுவும் கல்லூரி லெவலில் மட்டும் கிடையாது, நான் முதல்வன் திட்டத்தை பள்ளி அளவிலேயே அதை நிறைவேற்றி கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அதையும் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த கல்லூரியில் கூட நாம் அந்த நிலை இருந்தாலும் பள்ளிக்கல்வி அளவிலிருந்தே அவைகளை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தமிழக முதல்வர் அவர்கள் ஆணையிட்டு இன்று அவைகளெல்லாம் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன.